வேற யாராவது பேச
பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் சொல்றாங்க. இந்த மாச இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அவங்க வந்து நீங்க வந்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அதனால நீங்க நடத்துறீங்களே ஒழிய நீங்க ஏதோ நடத்தி நீங்க ஏதோ அறிக்கை நீங்க வந்து அதுல எந்த முடிவும் எடுக்க மாதிரி இது இருக்கு. அதனால தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்தின் உத்தரவின்படி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தால் நடத்தப்படும் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் இதுதான் வந்து கரெக்டானது. ஏன்னா இந்த வர்றவங்களுமே நீங்க தான் இதுல டெசிஷன் எடுத்து நீங்களே பப்ளிக்ல அறிவிக்கன்னு சொல்றாங்க. இது நீங்க எந்த அறிவிப்பும் நீங்க பண்ண முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். இதை வந்து அப்படியே நீங்க வந்து பேக் பண்ணி தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திற்கு அனுப்ப வேண்டிய கடமை மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு. மற்றபடி எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. மேடம், அரசு அதிகாரிகள் எல்லாம் முறையா செயல்படுறதா சொன்னீங்க. இதே வந்து இதே தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் எப்படி சுற்றுச்சூழல் அனுமதி கொடுக்குங்கிறத ஒரு கல்குவாரி உரிமையாளர் சங்க தலைவர் வந்து சேனல்ல பேட்டி கொடுத்தாரு. ஒரு ஹெக்டேருக்கு ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்தா நம்ம கொடுத்தாங்கன்னு சொல்லி ஓப்பனா பேட்டி கொடுத்துருக்காரு. எந்த அதிகாரி யாரும் நம்ப சொல்றீங்க? உங்க விவோ வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, எந்த இடத்துல பாதிப்போ இல்லைன்னு சொல்லி. அப்ப இவ்வளவு பேர் சொல்றவங்க என்ன? அப்ப அதிகாரி சொல்றதெல்லாம் சரி, மக்கள் சொல்றதெல்லாம் தவறு. நீங்க வந்து சொன்னீங்க மக்களுக்கான அதிகாரிகள், நீங்க மக்களுக்கான அதிகாரிகள் இல்லை அது.
மனுவை பிடிச்ச மாதிரி மேடம், இங்கே ஒரு நிமிஷம்.
கருத்து தயவு செய்து நீங்க பின்னாடி அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டாம்.
மனு பிடிச்ச மாதிரி இருக்கு. எப்படி?
இன்னைக்கு கருத்து கணிப்பு கருத்து கேட்பு கூட்டம் வந்து வருவாய் கோட்டாட்சியர்ன்ற முறையில் எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னு நான் நான் சொல்கிறேன். நான் அட்டன் பண்ணுற ஃபஸ்ட்டு கூட்டம் இதுதான். இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய கெசட் படி எப்படி இருக்குன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்லது அடிஷ்னல் மேஜிஸ்ட்ரேட் டிஆர்ஓ வந்து இந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்திருப்பாங்க. சார் வந்து இன்னைக்கு சிஎல்ஏ பிசி சென்னை போயிருக்க காரணத்தினால அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இன்னைக்கு நான் ஆர்டிஓ கண்டக்ட் பண்ணேன். உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே பதிவு பண்ணிட்டோம். கண்டிப்பாக இதை சிஆருக்கு வந்து நீங்கள் என்ன கருத்துக்கள் தெரிவிச்சீங்களோ, இதில் நாங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனை பேர் நெகட்டிவாக சொன்னீங்க, ஒருத்தர் பாசிட்டிவாக சொன்னார்.
அந்த மாதிரி கிடையாது. நீங்க ஒவ்வொருத்தரோட கருத்துக்களையும், அதனாலதான் உங்க நேமோட நாங்க மென்ஷன் பண்ணி சொல்றோம். ஒவ்வொருத்தரும் என்னென்ன கருத்துக்கள் சொன்னீங்கன்றத ப்ராப்பரா ரெக்கார்ட் பண்ணி அதை நம்ம எழுத்துப்பூர்வமாகவும் சிஆர் கமிட்டிக்கு வந்து நான் சப்மிட் பண்ணிடுவோம். சரிங்களா? அதில் எந்த வித மாற்றம் இல்லை. இதை ரத்து பண்றதுக்கு அதிகாரம் எனக்கு கிடையாது. சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடமும் சிஆர் கமிட்டிலையும் சப்மிட் பண்றது என்னோட வேலை. அதுல எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்காது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிரான்ஸ்பரன்சி இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு வேற ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் நீங்க கொடுக்கணும்னு நினைச்சாலும், இல்லை வேற ஏதாவது விதிமீறல்கள் இருக்கு, இல்லை இந்த டைம்ல ஒரு பர்டிகுலர் டைம்ல நடக்குது அப்படின்னா நீங்க உங்க மொபைல்லே வந்து ஜியோ டேக் பிரிண்ட் அவுட் பண்ணி ஆர்டிஓ நம்பருக்கு தெரிவிக்கலாம். சரிங்களா? என்னோட நம்பர் சியூஜி நம்பர் எல்லாருக்குமே தெரியும், வேணா நோட் பண்ணிக்கோங்க. Nine double four five triple zero four eight one nine double four five triple zero four eight one. நீங்க சில குறைகள் சொன்னீங்க எங்களுடைய சைட்ல இருந்து, நம்மளோட சுற்றுச்சூழல் அமைப்பு சைட்ல nine double four five triple zero four eight one. நம்ம முறையா வந்து காவல்துறைக்கும் லெட்டர் வச்சிருக்கோம். சரிங்களா? அவங்க எஸ்பி சாருக்கு அட்ரஸ் பண்ணி லெட்டர் வச்சிருக்காங்க. மேபி கம்யூனிகேஷன் இஷ்யூவா இருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணிடுவோம், எந்த பகுதி கூட்டம் நடக்குதோ அந்த பகுதி போலீஸ் ஸ்டேஷனுக்கே நம்ம வந்து லெட்டர் லெட்டர் வந்து அட்ரஸ் பண்ணி வைக்க சொல்லுவோம். சரிங்களா? உங்களுடைய சில பாயிண்ட்ஸ் நல்ல வேலிடா இருந்தது. அது மாதிரி நாங்களும் விசிட் போகும்போது இப்போ வந்திருக்க தாசில்தாரும் சரி நம்மளும் சரி, பாதை வசதி இல்லாத குவாரிக்கு வந்து நம்ம மென்ஷன் பண்ணி தான் அனுப்புறோம். சரிங்களா? ஒவ்வொரு குவாரி சம்பவம் பண்ணும்போதும் அந்தந்த நபருக்கு வந்து அந்தந்த குவாரிக்கு பாதை, என்னோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இது வரைக்கும் அப்படிதான் கம்யூனிகேட் ஆயிருக்கு. இனி வர காலங்களையும் என்னோட ரிப்போர்ட் சரி தாசில்தார் ரிப்போர்ட்டும் சரி, அந்த குவாரிக்கு தனிப்பட்ட முறையில பாதை வசதி இருந்தா மட்டும்தான் அதை பரி பரிந்துரை நாங்கள் பண்ண முடியாது. இந்த தகவல் இருக்கு, பாதை வசதி இருக்கு, இல்லை இல்லை வண்டி பாதையோ அந்த நீர்வழி பாதையோ அவங்க பயன்படுத்த போறாங்கன்ற தகவல் முதற்கொண்டு நம்மளுடைய ரிப்போர்ட்ல மென்ஷன் பண்ணி தான் நம்ம இது வரைக்கும் அனுப்புறோம். நம்மளுடைய புதிதாக பதவியேற்றுள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மக்களின் நலனை மட்டும்தான் முன்னிறுத்தி தான் வேலை பார்க்க சொல்லியிருக்காங்க. அவங்களும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து என்ன சொல்றது, ஒரு தரப்பினருக்கு மட்டுமே ஆதரவாக செயல்பட வேண்டிய அவசியம் அரசு அதிகாரிகளுக்கு எஸ்பெஷலி எங்களுக்கு கிடையாதுங்கிறத வந்து இந்த கூட்டத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். இனி வரும் கூட்டம் வந்து இதை விட நல்ல முறையில வந்து பப்ளிக்கு தெரியப்படுத்தி வந்து நடக்கும். நம்மளோட சுற்றுச்சூழல் ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க, அவங்களும் வந்து இனிமேல் ஃபுல் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. சரிங்களா? இது இன்னும் ஏதாவது புகார்கள் அப்படின்னா நீங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்ல கொடுக்கலாம், தாலுகா ஆஃபீஸ்ல கொடுக்கலாம், மேடத்துல கொடுக்கலாம். I will receive. Thank you.